வணக்கம். நிகழப்போகும் சூரிய கிரகணம் எப்போது நிகழ்கிறது? யார் யாருக்கு ஆபத்து, யார் யாருக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும், கிரகணத்திற்கு முன்பும் பின்பும் செய்ய வேண்டியவை, செய்யக்கூடாதவை, இது மட்டுமின்றி மகாலய அமாவாசை அன்று கிரகணம் நிகழ்வதால் அமாவாசை தர்ப்பணம் செய்யலாமா, செய்தால் எப்போது செய்ய வேண்டும் என அனைத்தையும் விரிவாக பார்க்கலாம். இந்த ஆண்டு சூரிய கிரகணம் வரும் செப்டம்பர் மாதம் 21 நிகழ இருக்கிறது. சூரிய கிரகணம் என்பது சந்திரன் பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் வந்து சூரியனை மறைக்கும் வானியல் நிகழ்வு ஆகும். இந்த கிரகணம் இந்திய நேரப்படி செப்டம்பர் 21 இரவு 10:59 துவங்குகிறது. செப்டம்பர் 22 அதிகாலை 1:11 உச்சியை அடைகிறது. அதிகாலை 3:23 முழுமையாக முடிவடைகிறது. இந்த ஆண்டு சூரிய கிரகணம் விஞ்ஞான ரீதியாக பகுதி சூரிய கிரகணம் என அழைக்கப்படுகிறது. அதாவது சூரியன் முழுமையாக அல்லாமல் ஒரு பகுதி மட்டுமே சந்திரனால் மறைக்கப்படும். விஞ்ஞானிகள் கூறுவதுபடி இந்த கிரகணத்தின் போது சூரியன் சுமார் 85% வரை சந்திரனால் மறைக்கப்படும். இந்த ஆண்டு இது இரண்டாவது சூரிய கிரகணமாகும். இந்த சூரிய கிரகணம் நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் தெளிவாக தெரியும். ஆனால் இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியாது. ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம் என்பது நவக்கிரகங்களில் இருக்கும் ராகு மற்றும் கேது பகவான் சூரியனை மறைக்கும் காட்சியாகும். இந்த கிரகணம் கன்னி ராசியில் உத்திரம் நட்சத்திரத்தில் நிகழ்கிறது. இந்த கிரகணம் சாதகமாக இருக்கும் ராசிகள் மிதுனம், மீனம், விருச்சிகம். கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் சிம்மம், கன்னி, தனுசு, கடகம், மேஷம். இந்த ராசிக்காரர்கள் அனைவரும் சிவாலய வழிபாடு செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை: சமைக்காத உணவு மற்றும் தண்ணீரில் தர்பை புல் அல்லது துளசி இலையை போட வேண்டும். கிரகணம் தொடங்குவதற்கு முன் வீட்டை சுத்தம் செய்து தேவையான உணவுகளை முன்கூட்டியே சமைத்து வைக்க வேண்டும். கிரகணம் தொடங்குவதற்கு முன்பே குளித்து உடல் மற்றும் மனதை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். கிரகண நேரத்தில் வீட்டின் கதவுகள் மற்றும் பூஜை அறையை மூடி வைத்திருப்பது நல்லது. கிரகண நேரத்தில் சூரியனுடைய மந்திரமான ஆதித்ய ஹிருதயம், சிவனுடைய தோத்திரங்கள், சிவபுராணம் ஆகியவற்றை சொல்லலாம். முடியாதவர்கள் நமசிவாய என்ற 5 எழுத்து மந்திரத்தை சொல்லலாம். விஷ்ணு நாமம், சூரிய மந்திர ஜபம் அல்லது விநாயகர் வழிபாடு நன்மையை தரும். கிரகணம் முடிந்தவுடன் தண்ணீரில் கல், உப்பு, மஞ்சள், வேப்பிலை சேர்த்து குளிக்க வேண்டும். அதன் பிறகு அருகிலுள்ள கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். ஏழைகளுக்கு தானம் கொடுப்பது மிகுந்த நன்மையை தரும். கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை: கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் வெளியில் செல்லாமல் இருக்க வேண்டும். கிரகண நேரத்தில் உணவு சமைப்பது, தலைமுடி கழுவுவது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். சூரிய கிரகணத்தை கண்களால் நேரடியாக பார்க்கக்கூடாது. அது கண்களுக்கு ஆபத்தை உண்டாக்கும். கிரகண நேரத்தில் எந்த நல்ல காரியங்களும் செய்யாமல் இருப்பது நல்லது. கிரகண நேரத்தில் பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது உணவு உண்ணக்கூடாது. கிரகணத்தின் 2 மணி நேரம் முன்போ அல்லது பின்போ தான் உணவு உண்ண வேண்டும். கிரகண நேரத்தில் பூஜை அறையில் உள்ள தெய்வ சிலைகள் அல்லது புனிதப் பொருட்களை கைகளால் தொடக்கூடாது.
இந்த கிரகணத்தின் போது மகாலய அமாவாசையும் அடுத்த நாள் நவராத்திரி பூஜையும் சேர்ந்தே வருகிறது. இதனால் தர்ப்பணம் செய்யலாமா, செய்தால் எப்போது செய்ய வேண்டும் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. பித்ருபக்ஷத்தின் கடைசி நாளான சர்வபித்ரு அமாவாசை அன்று முன்னோர்களை நினைவு கூர்ந்து தர்ப்பணம், பிண்ட தானம் மற்றும் உணவு தானங்கள் செய்தல் வழக்கம். இந்த முறை சூரிய கிரகணம் மற்றும் பித்ரு அமாவாசையின் இணைப்பு மிகவும் அரிதானது. சாதகர்களுக்கு இது மிகுந்த பலன்களை தரும். கிரகணத்தின் போது செய்யப்படும் தானம் கண்டிப்பாக பெரிய பலன்களை தரும். இந்திய நேரப்படி இரவு நேரத்திலேயே சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால் மகாலய அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுப்பவர்கள் செப்டம்பர் 21 சூரிய உதயத்திற்கு பிறகு காலை 6 மணி முதல் 11 மணி வரை தர்ப்பணம் செய்யலாம். இரவு 9:30 முன்னதாக விரதத்தை நிறைவு செய்துவிட வேண்டும். செப்டம்பர் 22 நவராத்திரி பண்டிகை துவங்குகிறது. கொலு வைக்கும் சிலருக்கும் அமாவாசை அன்றே சில பொம்மைகளை எடுத்து வைக்கும் வழக்கம் உண்டு. ஆனால் அமாவாசை அன்று இரவு சூரிய கிரகணம் நிகழ உள்ளதால் அன்றைய தினம் கொலு பொம்மைகள் அடுக்குவதை தவிர்க்க வேண்டும். செப்டம்பர் 22ஆம் தேதி காலை கிரகணம் நிறைவடைந்ததும் மஞ்சள் மற்றும் கல் உப்பு கலந்த நீரில் குளித்து வீட்டை சுத்தம் செய்து வழக்கமான பூஜைகளை நிறைவு செய்த பிறகு கொலு படிகளை அடுக்கி அதன் பிறகு பொம்மைகளை வைக்க வேண்டும். செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலையிலேயே அமாவாசை திதியும் நிறைவடைகிறது. ஆகையால் சூரிய கிரகணம் நிகழும் செப்டம்பர் 21 தேதியன்று பகலிலும் இரவிலும் மந்திர ஜபம் செய்வது சிறப்பு. கிரகணம் நிகழும் நேரத்தில் இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டி நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம்.